வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்மளோட சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, திமுக கட்சி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து ஆண்டு பவள விழா வந்து இப்போதான் சிறப்பாக செஞ்சு முடிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்று மாலை நடைபெறக்கூடிய Kanchipuram த்தில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய பொதுக்கூட்டம், திமுக கூட்டணி கட்சிகள் கலந்து கொள்ளும் மிகப்பெரிய பவள விழா பொதுக்கூட்டம் வந்து நடைபெற போகுது. அதை பற்றியான தொகுப்பு தான் இந்த வீடியோ. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சிகள் சார்பில் அனைவரும் கலந்துக்கிறாங்க. யார் யார் கலந்துக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் திமுக முன்னாள் அமைச்சர் SenthilBalaji அவர்கள் வந்து சிறைக்கு சென்று திரும்ப வந்திருக்காரு. அவருடைய அரசியல் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்து அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் வந்து மிகப்பெரிய அமைச்சரவை மாற்றம் இருக்கும். அந்த அமைச்சரவை மாற்றத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகுது, துணை முதல்வர் UdhayanidhiStalin அறிவிப்பார்களா, SenthilBalaji அவர்களுக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று வந்து டெல்லி பயணம் பெற்றாரு. டெல்லி பயணத்தின் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரதமர் வந்து நரேந்திர நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் வந்து அவரிடம் வந்து பேசியிருக்காரு. நமக்கு கொடுக்க வேண்டிய நிதிகள் பற்றியும் ப்ளஸ் மெட்ரோ திட்டத்துக்கு இரண்டாவது கட்ட நிதியும் வழங்குமாறும் இன்னும் ஒரு சில விஷயங்களை பற்றி அவர் பேசியிருப்பார். கண்டிப்பாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக பல விஷயங்களை பற்றி அவர் பேசியிருப்பார். அதை பேசி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுமூகமான பேச்சுவார்த்தையாக தான் இருந்திருக்கு. எந்த விதமான காரசாரமான இதுவும் இல்லை. ஏன்னா அவர் வெளியே வந்து சுமூகமாக நல்ல விதமாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் SoniaGandhi அவர்களை வந்து சந்திச்சார். சந்தித்து அவர்கிட்டமும் வந்து இந்த மாதிரி பவள கூட்டணி கட்சி பவள விழா பொதுக்கூட்டத்தை பற்றி சொல்லிட்டு நலம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தற்போது இறந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு அவரிடம் வந்து அவர்களுக்கும் வந்து மரியாதை செலுத்திட்டு அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் பார்த்து பேசிட்டு வந்திருக்காரு. அவர் வந்து நேற்று நடந்த இந்த நிகழ்வுகள் வந்து மிகவும் கவனிக்கத்தக்க ஒன்று. ஏன் என்றால் அவர் இன்றுமே தன்னுடைய அகில இந்திய கூட்டணி கட்சியுடன் பலமாகவும் வளமாகவும் இருக்கிறார் என்பதை எடுத்துக்காட்டுவதற்காக தான் இந்த நிகழ்வை பற்றி நான் சொன்னேன். இன்னைக்கு நடக்க போகிற இந்த பொதுக்கூட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்துப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சியில் இருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து தலைவர்களும் கண்டிப்பாக கலந்து கொள்வார்கள். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தமிழக அரசியலில் புதிய அத்தியாயமாக ஏற்கனவே SenthilBalaji அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தார். மீண்டும் அவருக்கு மீண்டும் அவர் நானூற்றி எழுபத்தோரு நாள் கழித்து விடுதலை பெற்று ஜாமீனில் விடுதலையாகி வந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொதுக்கூட்டம் வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறம் கலந்து கொள்ளும் ஒரு கூட்டமாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு அவர் சொல்ல வர விஷயத்தை வந்து அவர் சொல்லுவார். அடுத்து உதயநிதி அவர்கள். உதயநிதி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுக்கூட்டம் தான் வந்து கடைசி பொதுக்கூட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் முதல் வாரத்தில் ஒரு அறிவிப்பு வெளியாகும். அந்த அறிவிப்பில் துணை முதல்வர் UdhayanidhiStalin அவர்கள் என்று அறிவிப்பு வெளியாகலாம் என்று பலரது கண்ணோட்டமும் பலரது எண்ணங்களும் இருக்கிறது. அதையும் வந்து பொறுத்திருந்தால் பார்க்கணும். இந்த கூட்டணி பொதுக்கூட்டம் வந்து எதை நோக்கி நகர்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கூட்டணி பொதுக்கூட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஒற்றுமையுடன் இருக்கிறோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்கான திமுக கூட்டணி கட்சிகளின் பொதுக்கூட்டம் நடைபெற போகுது. இதில் எந்த விதமான விரிசல்களும் எங்களுக்குள் இல்லை, நாங்கள் இன்னுமே ஒற்றுமையோடு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு மனதாக எல்லோரும் வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் வெற்றி பெற வெற்றிகரமாக நடைபெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து ஒரே கூட்டணியில் ஒற்றுமையுடன் இருக்கும் பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அணி மிகப்பெரிய பலம் வாய்ந்த சக்தியாக மாறும். அதற்கு இன்னொரு சக்தி, கூடுதலான சக்தி என்ன என்றால், மீண்டும் வந்து SenthilBalaji அவர்கள் வந்து அரசியல் களத்துக்குள் வந்திருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும் திமுக கட்சிக்கு. மற்றும் இன்னொரு பலம் என்ற என்ன என்றால், இளைஞர்களின் சக்தியை தன் வசம் இழுத்து கொண்டிருக்கும் UdhayanidhiStalin அவர்கள் வந்து துணை முதல்வர் பதவி கிடைத்தால் அவர் அவருடைய செயல்பாடுகள் மிகவும் வேகமாகவும் அவருடைய செயல்பாடுகள் மிகவும் ஆழமாகவும் புதிய இளைஞர்களை தன் தன் பக் தன் வசம் இழுக்கும் சக்தி கொண்ட UdhayanidhiStalin அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி அளித்த பிறகு நீங்கள் கட்சியில் இள ரத்தத்தில் இளம் ரத்தம் நிறைய பேரை வந்து தன்னுடைய கட்சி தன்னுடைய பக்கம் வந்து அவர் இழுப்பதற்கான நிறைய ஏற்பாடுகள் இப்போதே முடித்து விட்டார்கள். நீங்கள் அடுத்த வாரம் வந்து அக்டோபர் அடுத்த வாரம் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுகள் நடக்கும், அமைச்சரவையில் மாற்றம் நடக்கும். அந்த அமைச்சரவை மாற்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த SenthilBalaji அவர்களுக்கு மீண்டும் அதே துறை கொடுக்கப்படுகிறதா இல்லை வேறு ஒரு துறை மாற்றி கொடுக்கப்படுகிறதா என்றதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அந்த அமைச்சரவை மாற்றத்தில் நீங்கள் கூடுதலாக துணை முதல்வர் பதவியை UdhayanidhiStalin அவர்களுக்கு கொடுப்பதற்கு சரியான தருணம் இது என்றால் இதுதான். இன்றிலிருந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினான்கு மாதங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. இப்போ இருந்தே நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும். யார் யார் எந்தெந்த ஜோன் அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து ஒற்றுமையோடு கூட்டணி கட்சிகளிலிருந்து எந்த விதமான சலசலப்புகளுக்கும் இடம் கொடுக்காமல் ஒத்துமையாக வந்து கூட்டணி கட்சியோடு இணைந்து அரசியல் களத்தில் அரசியல் அரசியலுக்கு தயாராக களத்தில் இறங்கணும். இப்போ இருந்தே இறங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் மிகப்பெரிய ஒரு விஸ்வரூப வெற்றியை வந்து மீண்டும் சாதித்து காட்ட முடியும் ஸ்டாலின் அவர்களால். அதை அவர் கண்டிப்பாக உணர்ந்திருப்பார். அதற்கான அனைத்து வழிகளையும் அவர் கண்டிப்பாக செய்வார். டெல்லி பயணத்தின் போது நரேந்திர மோடி அவர்களிடம் அவர் வந்து நிதி உதவி கேட்டு அழுத்தம் கொடுத்துவிட்டு வந்திருக்கிறார். இந்த அழுத்தம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஏனென்றால் நாற்பது எம்பிக்களை தன்வசம் பெற்றிருக்கும் திமுக கூட்டணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்றாவது ஒரு நாள் மத்தியில் ஆட்சி கலைப்போ இல்லை சின்ன சலசலப்போ ஏற்படும் பட்சத்தில் திமுகவிடம் கண்டிப்பாக முறையிடுவார்கள். அப்போது திமுகவும் நமக்கு ஏதாவது உதவி செய்யும் பட்சத்தில் உதவி செய்யுமானால் இன்று அவர்களையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கண்டிப்பாக பாரதிய ஜனதாவும் மோடி அவர்களும் யோசித்திருப்பார்கள். அதனால் கண்டிப்பாக கேட்கும் நிதி கிடைக்கும். அது எப்போது கிடைக்கும் என்பதுதான் குறிப்பிடத்தக்க விஷயம். பார்ப்போம். அதற்கான வேலைகளும் வந்து தொடர்ந்து நடைபெற்றிருக்கும். இப்போது விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அந்த பேட்டியில் வந்து திமுக கூட்டணி கட்சியில் இருக்கும் கட்சிகள் வந்து கூட்டணி உடைபடாமல் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை அடையும். அதிமுக தனித்து போட்டியிட்டால் எந்த விதமான பெரிய வெற்றிகளும் கிடைக்காது. பாரதிய ஜனதா தனித்து போட்டியிட்டால் எந்த விதமான வெற்றிகளும் கிடைக்காது. பாமக எந்த முடிவை எடுக்கிறார்கள் என்று தெரியாது. தேமுதிக அதிமுகவுடன் இணைந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் மிகப்பெரிய பலம் இல்லை. புதிதாக கட்சி தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த கூட்டணிகள், இந்த திமுக கூட்டணியை தவிர மற்ற அனைவரும் தனித்தனியே இருக்கும் பட்சத்தில் சீமான் அவர்களும் தனித்து போட்டியிடுவே போட்டியிடுவேன் என்று அறிவித்த நிலையில் இப்போதுள்ள சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டால் இரண்டாவது மிகப்பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு உள்ளது என்று தன்னுடைய கருத்து கணிப்பை சி கருத்து கணிப்பை வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து வச்சிருக்காரு. அந்த கருத்து கணிப்பு வந்து பொய்யாகுதா இல்லை உண்மையாக மாறுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திமுக கூட்டணி கட்சிக்குள் எந்த விதமான பிளவும் ஏற்படாமல் அதை கச்சிதமாக அழகாக நகர்த்தி கொண்டிருக்கும் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறார். அந்த வெற்றி நடை தொடர்ந்து வெற்றி பயணத்தோடு இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை வரை தேர்தலை வெற்றி காணும் வரை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வெற்றிகரமாக எடுத்துக்கொண்டு செல்வார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு சிறந்த வீடியோவில் இணைவோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.